அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ஸ்நேகபாரதி. இன்றைய கதையின் பெயர் தவறாக எடை போடாதே. அந்த நட்சத்திர ஓட்டலின் வாசல் கதவின் முன்னின்ற பெரியவரை மேலும் கீழுமாக பார்த்தபடி உள்ளே செல்லும் கதவை திறப்பதற்கு முன் தலையில் தொப்பி வைத்த அந்த இளைஞன் அவரிடம் கேட்டான், பெரியவரே, இது மிகவும் விலை உயர்ந்த உணவுக்கான நட்சத்திர ஓட்டல். நீங்கள் பக்கத்தில் உள்ள சின்ன ஓட்டலுக்கு போங்க. இங்கே உங்களுக்கு பணம் நிறைய செலவாகிவிடும் என்றார். கதவையும் திறக்க மறுத்தான். பெரியவர் சொன்னார், இங்கேதான் வந்தேன். ஒருவரை இங்கே சந்திக்கணும். அவர்தான் என்னை வர சொன்னான் என்றதும் அவன் விருப்பமில்லாமல் கதவை திறந்து அவரை உள்ளே விட்டார். உள்ளே அந்த விசிட்டர் ஹாலில் உட்காருங்க என்றார். பெரியவர் உள்ளே சென்றார். அவரை யாரும் கண்டுகொள்ளவில்லை. அவர் தனியாக ஒரு டேபிளின் முன்னால் உட்கார்ந்தார். ஏசி அறை அது. டேபிள் பளபளவென அலங்காரமாக இருந்தது. அது நான்கு பேர்கள் உட்காரும் இடம். பெரியவரிடம் யாரும் வந்து விசாரிக்கவும் இல்லை. ஏனென்றால் அவரது தோற்றம் அப்படி இருந்தது. மேலே சட்டை அணியவில்லை. ஒரு வெள்ளை துண்டு தோளில் போட்டிருந்தார். வெள்ளை கதர் வேட்டி உடுத்திருந்தார். நெற்றியில் விபூதி போட்டிருந்தார். ரொம்ப நேரம் கழித்து ஒரு வெயிட்டர் அவரிடம் வந்து மெனு கார்டை கொடுத்தபடி, பெரியவரே, படிக்க தெரியுமா? இதில் உள்ளது ஏதாவது பார்த்து வையுங்க, வரேன் என்றபடி கிண்டலாக சொல்லியபடி அவன் சிரித்தபடி நகர்ந்து போனான். அவர் அதை வாங்கியபடி ஒன்றும் பேசாமல் அதை அப்படியே டேபிளின் மேல் வைத்து விட்டார். கொஞ்ச நேரம் கழித்து அந்த வெயிட்டர் வந்து, உங்களுக்கு அது என்னன்னு தெரியலையா பெரியவரே, நானே சொல்றேன் என்றபடி மெனு கார்டை வாசித்தபடி, இதில் எது வேண்டும்? ஆனால் இங்கே எந்த உணவும் ஐநூறுக்கு மேல்தான். கிராமம் அல்ல இது, சிட்டி. விலையும் அதிகம்தான். ஆனால் சாப்பிட்ட பின் பணம் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களே. பரவாயில்லை, இங்கே வேலையும் நிறைய இருக்கு பெரியவரே என்றபடி அவன் சிரித்தபடி மறுபடியும் உள்ளே போனான். அவர் ஒன்றும் சொல்லாமல் உட்கார்ந்தார். தன் வேட்டியின் அடியில் உள்ள நீளமான உள்ளாடையை தடவி பார்த்து கொண்டபடி அமைதியாக இருந்தார். அவர் அந்த டேபிளில் உட்கார்ந்ததால் குடும்பமாக வருபவர்கள் அவரை கண்டதும் வேறு டேபிளுக்கு போனார்கள். கூட்டமும் சற்று அதிகமாக வந்து கொண்டிருந்தது. அது பணக்காரர்களுக்கான ஹோட்டல் அல்லவா? அப்போது வாலிப வயதுடைய இரு காதல் ஜோடிகள் இடம் இல்லாததால் அவரது டேபிளுக்கு அருகில் வந்து மூன்று பேர்கள் உட்கார்ந்தார்கள். அப்போது இதை பார்த்தவாறு வெயிட்டர் மேனேஜரிடம் ஏதோ சொல்ல அவர் அந்த டேபிளுக்கு வந்தார். பெரியவரே, இது நான்கு பேருக்கான டேபிள். நீங்களும் இவ்வளவு நேரமாக எதுவும் ஆர்டரும் செய்யவில்லை. உங்களை சந்திக்க வரும் நபர் வந்துவிட்டாரா? இல்லைன்னா நீங்கள் எழுந்து அந்த தனியாக இருக்கும் சேரில் உட்காருங்க என்றபடி அவரை எழ வைத்து ஒரு மூலையில் உள்ள ஒரு சேரில் உட்கார வைத்தார்கள். அவர் அதில் அமைதியாக உட்கார்ந்தார். நேரம் போனது.
மணி மதியம் இரண்டு. அப்போது மேனேஜர் எல்லா வேலையாட்களையும் அழைத்து, முதலாளி வந்துட்டார், முதலாளி வந்துட்டார், எல்லாம் ஒழுங்கா நடக்கணும் என்றபடி அவர்களை அனுப்பி வைத்தான். எல்லா வேலையாட்களும் பயந்தபடி வேலை பார்த்தனர். பெரியவர் அதை வேடிக்கை பார்த்தபடி இருந்தார். முதலாளி உள்ளே வந்து அனைத்தையும் பார்வையிட்டபடி பெரியவரிடம் வந்து, அப்பா எப்போ வந்தீங்க, எப்படி வந்தீங்க, ஏன் நீங்க மூலையில் உட்கார்ந்துருக்கீங்க, என்ன கூப்பிட வேண்டியதானே என்றதும் அவருக்கு துணையாக வந்த மேனேஜரும் வேலையாட்களும் வெலவெலத்து போனார்கள். மேனேஜர், இவர் என் அப்பா, இந்த ஓட்டலை கட்டியதே இவர்தான், இவரது பெயர்தான் இந்த ஓட்டலுக்கு வைத்திருக்கிறோம் என்றபடி அப்பாவை அறிமுகப்படுத்தினார். மேனேஜருக்கும் அந்த வெயிட்டருக்கும் முகம் பேயறிந்தது போல் இருந்தது. முதலாளி சொன்னார், இவர் டெல்லியில் ஜட்ஜாக பணிபுரிந்தவர். ஓய்விற்கு பின் காந்திஜியின் கொள்கையை கடைபிடித்து வாழ்பவர். எனக்காக இந்த ஓட்டலை கட்டித்தந்தவர். எளிமையாக வாழ்ந்து வருபவர் என்றபடி அனைவரையும் அப்பாவிற்கு அறிமுகம் செய்து வைத்தார். அப்போது திடீரென அந்த கிண்டல் செய்த வெயிட்டர் பெரியவரின் காலில் விழுந்து, சார் மன்னிச்சுக்கோங்கோ, தெரியாம உங்களை கிண்டல் செய்து அவமானப்படுத்திட்டேன் என்று கூறி அவரது காலை பிடித்து அழுதான். அவனை எழ வைத்து, தம்பி, ஒருவருடைய தோற்றத்தை கண்டு ஏளனம் செய்யக்கூடாது, அதுவும் வயதானவர்களிடம் என்று கூறி அவனை அனுப்பி வைத்தார். முதலாளிக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னப்பா நடந்தது என்றார். அது ஒன்றுமில்லைப்பா, என் தோற்றத்தை பார்த்து மூலையில் உட்கார வச்சுட்டாங்க. அவங்க குற்றம் ஏதும் இல்லை. நான் உன் அப்பான்னு சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க. நீ கோட்டும் சூட்டும் போட்டிருக்கேன், நான் வேட்டி துண்டு, வேறுபாடு நிறைய. நானும் ஏதும் சொல்லவில்லை. அதனால் வந்த குழப்பம். இதையெல்லாம் பெரிதுபடுத்திக்காத, பாவம் பையன் என்றதும், வாங்கப்பா ரூமுக்கு போலாம் என்றபடி அவரை அழைத்து கொண்டு மேனேஜரையும் வெயிட்டரையும் முறைத்தபடி அவரை அவரது ரூமுக்கு அழைத்து சென்றார். ஆம் உறவுகளே, ஒருவரது தோற்றத்தை கண்டு, அதுவும் வயதானவர்களை கண்டு ஏளனமாக நினைக்கக்கூடாது. ஏனென்றால் அவர் எப்படிப்பட்டவர் என்று நமக்கு தெரியாதல்லவா? ஒருவரை ஏளனம் செய்து கடைசியில் அவரது காலில் விழும்படி ஆகிவிடும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதிய உறவுகள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி உறவுகளே, நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.